அரவக்குறிச்சியில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அங்கு பயிலும் மாணவர்களின் கற்றல் மற்றும் ஆசிரியர்களின் கற்பித்தல் குறித்து கேட்டறிந்தார். தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பல்வேறு மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். இதன்படி கரூர் மாவட்டத்தில் உள்ள அரவக்குறிச்சி தொகுதியில் இன்று ஆய்வு மேற்கொண்டார். அரவக்குறிச்சி தொகுதியில் உள்ள வேலம்படி ஊராட்சிக்குட்பட்ட சவுந்தராபுரம் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஆய்வு மேற்கொண்டு ஆசிரியர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். தொடர்ந்து மாணவர்களின் கற்றல் மற்றும் ஆசிரியர்களின் கற்பித்தல் குறித்து கேட்டறிந்தார். சிறிது நேரம் ஆசிரியராக மாறி தொடுதிரையின் வாயிலாக மாணவர்களுக்கு உயிரினங்களின் பெயர்களை குறித்து வகுப்பு எடுத்தார். மேலும் மாணவர்கள் சேர்க்கை, வருகை பதிவேடு, சமையல் கூடம், காலை உணவு திட்டம், குடிநீர் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் குறித்தும் அவர் கேட்டறிந்தார்.